வணக்கம் நண்பர்களே. ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? இந்த மாதமாவது நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்காதா? நம்ம எதிர்பார்த்த காரியங்கள் நடக்குமா நடக்காதா? நான் பல விஷயங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தால் கூட எனக்கு போதும், பரம திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்கக்கூடிய நிறைய ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரு பொதுவான கணிப்பு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான். இவர் வந்து எட்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் பொறுப்பேற்று வரக்கூடியவர். எட்டு ஆயுள் ஸ்தானம், பதினொன்று லாபஸ்தானம். எட்டு அப்படிங்கிறது அஷ்டமம், பதினொன்று அப்படிங்கிறது லாபம். இந்த ஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் தான் இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கின்றார், வக்ரத்தில் இருக்கிறார். அவர் பார்க்கக்கூடிய பார்வைகள் அப்படிங்கிறது ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு வந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் பார்வையாக அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது பத்தாம் இடம். பத்தில் ராகு இருக்கிறாரு. அந்த ராகு பகவானை குரு பகவான் பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம், அற்புதமான விஷயம். அதுக்கப்புறம் பாருங்க, ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய். ராசியாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் சுக்கிரன். செவ்வாய் அப்படிங்கிறது ஏழாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் பொறுப்பேற்று வரக்கூடியவர். அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஒரு நல்ல விஷயம். நான்காம் இடத்து அதிபதி சூரியன், சுகஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன், இவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். தன்னுடைய ராசிக்கு அவர் வந்து இருக்கிறது ஆறாம் இடத்துல இருக்கிறார். தன்னுடைய ராசிக்கு அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறார். புதன் அப்படிங்கிற கிரகம் வாக்குஸ்தானாதிபதியும் அண்டு பூர்வீகாதிபதி. இவர் வந்து சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதனோடு சேர்ந்து நான்கு கிரகங்களும் ஒன்றாக இணைந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்றது. ஒரு அற்புதமான நல்ல விஷயம். காலச்சக்கரத்துக்கு பத்தாவது இடம் மகர ராசியில சூரியனும் செவ்வாயும் இருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம், வலிமையான ஸ்தானம் ஒன்பதாம் இடம். சூரியன் அங்கே மகரத்தில் திக்பலம் பெறுவார், செவ்வாய் உச்ச பலம் பெறுவார், சுக்கிரனும் புதனும் அங்கே நட்பு பெறுவார்கள். அப்போ சனி பகவானுக்கு சூரியனும் செவ்வாய் ரெண்டு பேர் தான் பகை. ஆனால் புதனும் சுக்கிரன் சனி பகவானுக்கு நட்பு. இதன் அடிப்படையில் ரெண்டு பேர் நட்பாக உட்கார்ந்துருக்கிறாங்க, ரெண்டு பேர் எதிரி ஸ்தானத்திலேயே வலிமை பெற்று இருக்கிறாங்க. அந்த எதிரி ஸ்தானத்தில் வலிமை பெற்று இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதி, ராசிக்கு நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் அங்கே இருக்கிறார். இது ஒரு நல்ல அற்புதமான நல்ல இணைவு. இவர்கள் ஏழாம் பார்வையாக உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை தான் பார்ப்பாங்க. பத்தாம் இடத்துல ராகு பகவான். பத்தாம் இடத்தில் ஒரு பாதியேனும் இருந்தால் அந்த ஜாதகர் பிழைத்து கொள்வார் அப்படிங்கிறதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதில் பத்தில் ராகு பகவான் இருக்கிறதெல்லாம் வந்து உண்மையிலேயே நல்ல விஷயம்.
இந்த ராகு அப்படிங்கிற கிரகம் மாயை கிரகம், நிழல் கிரகம், சாய கிரகங்கள் அப்படி சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள். இவங்கெல்லாம் வந்து மறைஞ்சிருஞ்சு தாக்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள். ஒரு பத்து ரூபாயை எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற டெக்னிக்கலாக சம்பாதிக்கக்கூடியவங்க. அதாவது உழைப்பை கடினமாக செலுத்தி சம்பாதிப்பதை விட உழைப்பை கம்மி பண்ணி பணத்தை எப்படி எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கிறது அப்படிங்கிற டெக்னிக்கை யார் கற்றுக் கொடுப்பான்னா ராகு தான் கற்றுக் கொடுப்பார். அதை குரு பகவான் பார்க்கின்ற பொழுது வாக்கு வன்மையை வச்சே பணம் சம்பாதிக்கணும், பேச்சு திறமையை வச்சே பணம் சம்பாதிக்கணுமையா, கஷ்டப்பட்டு உழைக்கிறதெல்லாம் வேஸ்டியா, அப்படியெல்லாம் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு அந்த எண்ணங்களை தூண்டிவிட்டு அதனை செயலாக்கத்துக்கும் கொண்டு வரக்கூடியது ராகு தான். உண்மை இதுதான். இப்போ அப்படி தான் நீங்கள் இருப்பீங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், லாபஸ்தானத்தில் சனி பகவான், ஒன்பதாம் அதிபதி, அவர் பத்தாம் அதிபதி, பாக்கியஸ்தானத்துக்கும் கர்மஸ்தானத்துக்கும். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகத்தை லாபமாக கொடுக்கக்கூடியவர். அப்போ ரிஷபராசி நண்பர்கள் செய்த புண்ணியம், நீங்கள் செய்த தானம், நீங்கள் செய்த தர்மம், உங்களுடைய கர்மவினை பயனை தீர்ப்பதற்காக நல்ல விஷயங்களை வாரி வழங்குவதற்காக முன்னோர்கள் செய்த மிகப்பெரிய பாவ செயல்களையெல்லாம் போக்கி அவர்கள் மூலியமாக ஒரு புண்ணியத்தை தேடி கொடுக்கறதுக்கு சனி பகவான் உங்களுக்கு வந்து அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்து வைத்த ஒரு பாக்கியம். ஏன்னா ரிஷபராசிக்கு அவர் முழு சுபர், முழு சுபர். அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது அந்த வீட்டில் தான் இருக்கிறார். இப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த அமைப்புக்கு என்ன பலன்? இந்த சனி பகவான் ராசியை பார்ப்பது அப்படிங்கிறது அப்போ அப்போ சின்ன சின்ன மன அழுத்தங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்மளை ஆட்கொண்டுக்கிட்டே இருக்குது. ஒரு தெளிவான சிந்தனைகள் முடிவுகள் எடுப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் நமக்கு வந்து தடுமாற்றத்தை கொடுக்கும். இந்த உடல் அசௌகரியங்களை கொடுக்கறது சனி பகவான் தான். அது மூணாம் பார்வை சனி பகவானுக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கொடூரமான பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவானுடைய மூணாம் பார்வையில் வந்து எந்த ராசியோ லக்னமோ எந்த கிரகமோ சிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு விதத்தில் ரிஷபராசிக்கு அவர் தர்மகாரகன் கர்மகாரகன் அப்படிங்கிறதுனால முழு சுபர் அப்படிங்கிறதுனால இவர் பார்ப்பது அப்படிங்கிறது ஐம்பது சதவீதம் ரிஷபராசி நண்பர்களுக்கு நன்மையைத்தான் செய்வார். அப்போ என்ன இருந்தாலும் கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற சூழ்நிலையை கூட நம்ம மீண்டும் வெளியில் வந்துடுவோம் அப்படிங்கிறதான் அந்த அடிப்படையில் தான் இப்போ சனி பகவான் நம்மளை கையை பிடிச்சி மேலே தூக்கி விட்டுருவார். அப்போ ரிஷபராசி நண்பர்கள் இந்த பிப்ரவரி மாதம் எந்த தொழில் செய்தாலும் அதில் நஷ்டத்தை அதிகமாக சந்திக்காத அளவுக்கு உங்களுக்கு ஒரு புண்ணிய பலனை அவனுக்கு கொடுத்துருவார். போட்ட முதல்ல எடுத்துட்டையா, போன காரியம் ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஒரு கொஞ்சம் நீண்ட நேரமாக பேச வேண்டியதாகி போச்சு, கொஞ்சம் வாக்கு வன்மைகள் கொஞ்சம் இழுத்து பேச வேண்டியதாகி போச்சு, அதில் கொஞ்சம் பேச்சு வாக்குகளில் வந்து கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வந்துருச்சு. இதெல்லாம் பேசி தான் சமாளிக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு ஐயா. முடிவுகள் சீக்கிரமாக வரமாட்டோம்ன்றுச்சு. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை தான் ரிஷபராசி நண்பர்கள் இப்போ அந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகிறீங்க. அப்போது லேட்டானாலும் அந்த விஷயம் நன்மையில்தான் முடியும். இப்போ இது எந்தெந்த விஷயத்தில் அப்படி லேட்டாக நடக்கும்?
நீங்கள் ஒரு நியாயமாக பேசியிருப்பீங்க, ஆப்போசிட்டில் உங்களை டாமினேட் பண்ணுற மாதிரி பேசுவாங்க. நீங்கள் உண்மையை சொல்லியிருப்பீங்க, அது எப்படி அப்படின்னு சொல்லி உங்களை கேள்வி கேட்பாங்க. நீங்கள் கரெக்டாக தான் போயிருப்பீங்க, அப்போ நீங்கள் வந்த பாதை சரியா அப்படின்னு சொல்லி உங்களை கேள்வி கேட்பாங்க. நீங்கள் என்ன தான் வந்து நியாயமாக தர்மமாக கரெக்டாகவே இருந்தாலும் கூட ஆப்போசிட்டில் உங்களை வந்து ரெண்டு படி இறக்கி வச்சே பார்த்து பார்த்து பேசிகிட்டு இருப்பாங்க. இது உண்மையா பொய்யா? இப்படி தான் இப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா அதுக்கு காரணம் இந்த சனி பகவானுடைய பார்வை நம்ம மேலே இருக்குது. சனி என்னதான் பணம் பொருள் செல்வாக்கியத்தை கொடுத்தாலும் நமக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகள் மூலமாக நமக்கு ஒரு சின்ன சின்ன கெட்ட பேர் வருது, மனசங்கடங்கள் வருது, மன அழுத்தம் வருது. இதனாலேயே நமக்கு உடல் அசௌகரியங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா இப்படி நடக்குது, நாம் சரியாக தானே இருக்கிறோம், நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து சரியாக தானே பண்ணுறோம், ஏன் நமக்கு நஷ்டமாகுது, ஏன் நமக்கு கஷ்டமாகுது, ஏன் நமக்கு சண்டை பிடிக்கிறாங்க நம்ம கூட, நம்ம என்ன சொன்னாலும் நம்ம உறவுகள் நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, நம்ம நண்பர்களும் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்களே, கூட பழகணும்னு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு கொஞ்சம் விலகிற மாதிரி தெரியுதே, அப்படி என்ன நம்ம ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணிட்டோம், இப்படியெல்லாம் சிந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க நீங்கள் ரிஷபராசி நண்பர்கள். இப்படி தான் நீங்கள் இருப்பீங்க, இப்படி தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கும். காரணம், வாக்கு ஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி குரு. வாக்கு கொடுத்தா காப்பாற்ற முடியாத, ஆனால் காப்பாற்றுறதுக்கு கடுமையாக போராடிட்டு இருப்பீங்க. எப்படினாலும் காப்பாற்றிருப்பீங்க, அவரே லாபாதிபதி இல்லையா, கட்டாயம் காப்பாற்றிடுவீங்க. அப்போ அவர் காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதி. தர்ம காரியங்கள் செய்வது, புண்ணிய காரியங்கள் செய்வது, கோவில் திருப்பணிகள் செய்வது, கோயில்களுக்காக சில விஷயங்கள் நன்கொடைகள் பண்ணுறது அப்படிங்கிறது, அதை பொது காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய அமைப்பில் நிறைய ரிஷபராசி நண்பர்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய புண்ணிய பலன் தான். ஏன்னா அவர் வீட்டில் தான் சனி பகவான் இருக்கிறார். இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? யாரோ செய்த மிகப்பெரிய தவறுகளுக்கெல்லாம் நீங்கள் தண்டனையை அனுபவித்து அவர்கள் செஞ்ச பாவ செயலை போக்குவதற்காக இப்போ நீங்கள் புண்ணியத்தை புண்ணிய காரியங்களை செஞ்சு புண்ணிய பலனை தேடிக்கிட்டு இருக்கிறீங்க. எதிர்கால சந்ததிகள் நமக்கு நல்லா இருக்கணும், நம்மளோட சந்ததிகள் நல்லா இருக்கணும், நம்ம ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள் பட்டாலும் பரவாயில்ல, நம்ம கஷ்டம் நம்மளோடைய போகட்டும், யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, கேட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக போயிடுவோம், எல்லாம் கடவுள் பார்த்துக்குருவாரு. அந்த வாக்கு தான் இப்போ உங்கள் வாயிலேருந்து அந்த பேச்சு தான் வரும். கடவுளுக்கே தெரியும், அவருக்கே தெரியும், நான் கும்பிட்ற கடவுளுக்கே தெரியும், நீ என்னென்ன செஞ்சாலும் அவர் பார்த்துக்குருவாரு, நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத அவரே பார்த்துக்குறாரு. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். அப்போ இதனால் சண்டை சச்சரவுகள் மன அழுத்தங்கள் வந்தாலும் கூட நம்ம முழு பாரத்தை இறைவன் மேலே போட்டு போகக்கூடிய அமைப்பு இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். இதனால் உங்களுக்கு நன்மைதான் ஐயா, தீமைகள் ஒன்றும் இல்லை. அவரே என்ன பண்ணுறாரு, எந்த எந்த தொழிலை செஞ்சாலும் எந்த வேலையை செஞ்சாலும் என்ன பண்ணினாலும் நீதியாக நேர்மையாக கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒவ்வொரு முடிவுலையும் நீங்கள் தெளிவாக இருக்க போகிறீங்க, அது கண்டிப்பாக இருப்பீங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் நிறைய கோயில் குளங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் என்னவாக இருந்தாலும் அந்த முயற்சிக்கு வெற்றி தான்.
உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிறைய ரிஷபராசி நண்பர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். சார் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு பல பேருக்கு இருக்குது. அப்போ இந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு புண்ணியம் தானே கிடைக்கிது, புண்ணியம் தான் கிடைக்குது. இந்த பத்தில் ராகு பகவான் எப்படின்னாலும் வருமானத்தை கொடுத்துருவார். ஆயிரம் பேச்சு பேசி ஆயிரம் வேலைகள் பார்த்தாலும் எடுத்தாலும் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு வாழ்வாதாரத்தை ராகு பகவான் கொடுத்துருவார். இந்த ரிஷபராசி நண்பர்கள் ஏதாவது ஒரு ட்ரேடிங்கில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல இன்கம் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்களாம் மிகப்பெரிய சாதனைகள் புரியக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. எப்படினாலும் பணம் ஈட்டிடுவாங்க, நஷ்டம் வராத அளவுக்கு பார்த்துக்குருவாங்க. அதில் ஒரு மிகப்பெரிய வெற்றி இருக்குது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த ரிஷபராசி நண்பர்களுடைய வீட்டு கதவை தட்டி கொண்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். நாட்டில மட்டும் இல்லைங்க, எல்லா விஷயத்திலுமே பண வரவு அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த குரு பகவான் ராகு பகவானை பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அற்புதமான செல்வ வளத்தை தரக்கூடிய அமைப்பு தான். ராகு என்ன பண்றாரு, பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறைகளை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. குரு அதுக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கிறது தான் ஒன்பதாம் பார்வையாக. அப்போ உங்களுக்கு அந்த பாக்கியம் இருக்குது, புரியுதுங்களா? இந்த காலகட்டத்தில் எப்படின்னாலும் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும், அப்ப அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருப்பீங்க. யோசனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஓரளவுக்கு ரிஷபராசி நண்பர்கள் கடன்களை அடைத்து மீட்டு வெளியில் வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவ குறைச்சலான செயல்கள் நாம் செய்ய போகிறது கிடையாது. கௌரவம் அந்தஸ்து புகழோடு வாழணும் அப்படிங்கிறது தான் அந்த அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. கே பேர் கெட்ட பேர் வராத அளவுக்கு இருக்கும். அப்போ நீங்கள் எந்த பொறுப்பில் இருந்தாலும் சிறப்பாக செயல்பட போகிறீங்க. என் காசே போனாலும் பரவாயில்லையா, எனக்கு கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாக்கியம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அப்போ உங்களை சுற்றி என்ன பிரச்சனைகள் நடந்தால் நீங்கள் கண்டுக்கிறாதீங்க, விட்டு ஒதுங்கி போயிட்டே இருங்க. இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. எதிர்த்து நின்னா இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால் நம்ம சொல்கிற விஷயம் அவங்களுக்கு புரியாது. நீங்கள் சரியாக சொல்லுவீங்க, ஆப்போசிட்டில் அதை புரிஞ்சுக்கிறக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்காது. புரியுதுங்களா? நான் அப்போ நம்மளை தான் மனக்குழப்பத்துக்கு ஆளாக்குவாங்க. அந்த மனக்குழப்பம் ஏன் வருதுன்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்கனால தான் வரும். என்னடா நம்ம இவ்வளவு தெளிவாக சொல்லியும் நம்மளை போட்டு குழப்புறாங்களே, காரணம் என்ன? சனி பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அவர் ஏழாம் பார்வையாக உங்கள் மனசு அப்படிங்கிற அஞ்சாம் இடத்தை தான் பார்ப்பார். அப்போ மனக்குழப்பம் வந்துடுதா, மனசங்கடங்கள் வந்துடுதா, ஏன்டா அதை செஞ்சோம், பேசாமல் இதுக்குள்ளே போகாமே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரியான சிந்தனைகளெல்லாம் தூண்டி விடுவாங்க. பிள்ளைகளும் இந்த நேரத்தில் நம்ம சொன்னால் ஒரு சில விஷயங்களை வந்து உள்வாங்கி எடுத்து செய்யாமல் அவங்களும் கொஞ்சம் நம்மளை மனசு கஷ்டப்படுத்துவாங்க. இதனாலே முக்கால்வாசி என்ன பண்ணுவான், சரி விடு, ஏதாவது ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வரலாம். அப்போ இந்த குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு தான் நீங்கள் போவீங்க. ஏன்னா சனி பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை குலதெய்வ ஸ்தானத்தை பார்க்குறாரு. குலதெய்வ ஸ்தானத்துக்கு அதிபதி புதன் ஒன்பதில் இருக்கிற போது அந்த பாக்கியத்தை தேடு. வேற எங்கே போனாலும் உங்களுக்கு நிம்மதி இல்லைங்க. இப்போதைக்கு உங்களை குலதெய்வம் தான் கூப்பிடுது. தாராளமாக போயிட்டு வாங்க, பல நல்ல விஷயங்கள் நடக்கும்.
இதனால் என்னாகும்? வீட்டில், குடும்பத்தில், வெளியில் எல்லா இடத்துலையும் நமக்கு ஒரு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அந்த மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய பாக்கியத்தை யார் கொடுக்குறா? குலதெய்வம் தான் கொடுக்கும். ஏன்னா அந்த ஸ்தானத்தை சனி பார்ப்பது அப்படிங்கிறது இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் உகந்தது. மற்றபடி குழப்பங்கள் அப்படிங்கிறது யாருனால வருதுன்னு பார்த்துக்குங்க. அதே சனி பகவான் பார்க்கக்கூடிய பத்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை தான் பார்ப்பார். சின்ன சின்ன மன அழுத்தங்கள் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் உடல் அசௌகரியங்கள் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வெளியில் வருவீங்க. ஏன்னா இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது குருபானுடைய குருபானுடைய வீட்டில் தான் சனி பகவான் இருக்கிறார். அப்போ என்னதான் மன அழுத்தங்களை கொடுத்தாலும் சங்கடங்களை கொடுத்தாலும் உங்களை வந்து மீட்டு வெளியில் கொண்டு வந்துருவார். அந்த விஷயத்தில் குறைகள் ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக ஒன்பதாம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் சேர்ந்திருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த பிப்ரவரி மாதம் கொடுக்கும். பல விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் உண்மை. தைரியமாக தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இந்த பிப்ரவரி மாதம் மிகப்பெரிய வெற்றியில் நீங்கள் இருப்பீர்கள் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.